இன்னைக்கு இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் தான் நாளைக்கு உருவாக போற சொசைட்டி, ஒரு சமூகம் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் எப்படி இருக்காங்க? இன்னைக்கு எல்லா இளைஞர்களுமே இந்த கேமிங் அப்படின்ற ஒரு விஷயத்துல இருக்காங்க. இது பொழுதுபோக்கு அப்படின்றத தாண்டி அடிக்ஷன் அப்படின்ற நிலைமையில எல்லார் மத்தியிலையும் வந்துருச்சு. ஒரே ஒரு உதாரணம் எடுக்கலாம். என்ன அப்படின்னா, ப்ளூ வேல் அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த கேம்னால நிறைய இளைஞர்கள் தற்கொலை செஞ்சு கொண்ட காட்சியை நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் நம்ம தமிழ்நாட்டுல பப்ஜி அப்படின்ற கேம்னால கண்டினியூஸா விளையாண்டு அதுல ஸ்ட்ரெஸ் ஆகி தற்கொலை செஞ்சு கொண்ட காட்சியும் நம்ம பார்த்தோம். ஆன்லைன்ல இருக்கக்கூடிய இந்த ரம்மி அப்படின்றனால, இந்த ஆன்லைன் சூதாட்டத்தினால நிறைய மக்கள் இறந்ததை நம்ம பார்த்தோம். இப்போ இந்த இளைஞர்கள் ஏன் இப்படி அடிக்ஷனா இருக்காங்க? இதை பார்க்கும்போது நம்ம என்ன சொல்லுவோம்? ரியல் லைஃப்ல இருக்காதீங்க, ரியல் லைஃப்க்கு வாங்க, அது ஒரு ஜஸ்ட் கேம் தான், அதுக்கு நம்ம உயிரை விடணுமா அப்படின்னு நம்ம கேட்போம். ரியாலிட்டிக்கு வாங்க, wake up to reality அப்படின்னு சொல்லுவோம். அந்த ரியாலிட்டினா என்ன அப்படின்றதான் இந்த வீடியோல பார்ப்போம். ஒரு எக்ஸாம்பிள், இப்ப நம்ம ஒரு 3 மணி நேரம் படம் பார்க்க போறோம். அந்த 3 மணி நேரம் படத்துல ஹீரோ இருப்பாங்க, ஹீரோயின் இருப்பாங்க, நிறைய காட்சிகள் இருக்கும், பொய்யான எழுதப்பட்ட காட்சிகள். இதை உண்மை மாதிரி நடிச்சு காமிச்சிருப்பாங்க. அப்போ நம்ம அதை பார்க்கும்போது நம்ம சிரிப்போம், அழுவோம், கோபப்படுவோம், எல்லா எமோஷன்ஸும் வரும். ஒருவேளை அந்த படத்துல முடிவுல அந்த ஹீரோ இறந்துடுறாருன்னு வச்சுக்கோங்க. அந்த படம் பார்த்து முடிஞ்சு வெளியே வந்ததுக்கு அப்புறம் அந்த ஹீரோ இறந்துட்டாரு, அதே மாதிரி நானும் இறக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். அது ஜஸ்ட் ஒரு ரீல், பொய்யான ஒரு காட்சி. உண்மையான ஒரு வாழ்க்கை இருக்கு அப்படின்றது நமக்கு தெரிஞ்சு உண்மையான ஒரு வாழ்க்கையை வாழ போகணும். இல்ல அந்த ஹீரோ இறந்துட்டாரு அதுதான் உண்மை அப்படின்னு யாராவது சொன்னாங்க அப்படின்னா, உனக்கு என்ன பைத்தியமா, அது ஒரு படம் தான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதுதான் ரியல் லைஃப்க்கும் ரியல் லைஃப்க்கும் உள்ள டிஃபரன்ஸ். இந்த ரியல் லைஃப்னு நம்ம சொல்றோமே, இந்த ரியாலிட்டி, இது உண்மையான ரியாலிட்டியா? ரியாலிட்டினா என்ன? உண்மையா இருக்கக்கூடிய தன்மையை தான் ரியாலிட்டி அப்படின்னு சொல்லுவோம். உண்மையா இருக்கிறது அப்படின்னா அது நிலையா இருக்கணும், நிரந்தரமா இருக்கணும். இந்த வாழ்க்கை நிரந்தரமா இருக்கா நமக்கு? இல்லையே. நம்ம கண் முன்னாடி மரணம் அப்படின்றது எல்லாருக்குமே நடக்குது. யாராவது 500 வருஷம் 1000 வருஷம் உயிரோட இந்த உலகத்துல வாழ்றாங்களா? இல்ல, யாருமே வாழ்றது இல்ல, எல்லாருமே இறந்து போறாங்க. அப்போ இந்த உலக வாழ்க்கையே கொஞ்ச நாள் சந்தோஷமா இருக்கும், கொஞ்ச நாள் அழுறோம், கொஞ்ச நாள் அனுபவிக்கிறோம், ஒரு நாள் இறந்து போயிரும். அப்ப இது எப்படி ரியாலிட்டியா இருக்க முடியும்? ரியாலிட்டினா உண்மையா எப்பவுமே இருந்துட்டே இருக்கக்கூடியதான் ரியாலிட்டி. அதே மாதிரி இந்த உலகத்துல கிடைக்கக்கூடிய சந்தோஷங்களை யோசிச்சு பார்ப்போமா? இந்த உலகத்துல எந்த சந்தோஷம் கிடைத்தாலும் அது கொஞ்ச நேரம் தான் இருக்கு. இப்ப நமக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சாப்பாடு, அந்த சாப்பாடு தான் சாப்பிடணும் அப்படின்னு பல நாள் ஏங்கி இருந்து அன்னைக்கு சாப்பிட போறோம். சாப்பிடும் போது ரொம்ப பிளஷரா இருக்கும், ஹாப்பியா ஃபீல் பண்ணும். ஆனா கொஞ்ச நேரம்க்கு அப்புறம் அது மறந்து போயிடும். அது நம்ம பாடியில இருந்து வேஸ்டா தான் வெளியே வரும். அப்ப இந்த உலகத்துல கிடைக்கக்கூடிய எல்லா சந்தோஷமும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு, ஃபேக்கா தான் இருக்கு. ரொம்ப பிடிச்சு வாங்கின ஒரு ட்ரெஸ், அதை 2-3 தடவை போட்டதுக்கு அப்புறம் அது பிடிக்காம போயிருது, பழசா தெரியுது நமக்கு. அப்போ எந்த அளவு நம்ம ஹாப்பினஸ் ஃபேக்கா இருக்கு அப்படின்றத யோசிச்சு பார்ப்போம்.
ஒரு மேஜிக் ஷோக்கு போறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அங்க மேஜிக் பண்ணி காட்டுறாங்க. என்ன பண்ணுவாங்க? உண்மையிலே அதெல்லாம் உருவாக்குவாங்களா? இப்ப ஒரு யானையை மறைய வைக்கிறாங்க அப்படின்னா உண்மையிலே அதை மறைய வைக்கிறாங்களா? ஒரு சின்ன ட்ரிக், கண் கட்டி வித்தை, நம்ம கண்ணை ஏமாத்திட்டு அந்த ஒரு காட்சியை உருவாக்குறாங்க. அதை பார்க்கும்போது நமக்கு ஹாப்பியா இருக்கு. அப்படி ஹாப்பியா இருக்கும்போது இல்ல இதுதான் உண்மையான சந்தோஷம் அப்படின்னா அந்த மேஜிக் ஷோலயே இருப்போமா? இருக்க மாட்டோம். அதே மாதிரிதான் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா ஆசைகளுமே ஃபேக்கா இருக்கு. அப்போ எதுதான் உண்மையா இருக்க முடியும்? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வமல் ஹயாத்துத் துன்யா இல்லா மத்தாஉல் குரூர் அப்படின்னு சொல்றான். அப்படின்னா இந்த உலகத்துல இருக்கக்கூடிய சந்தோஷங்கள் ஏமாற்றக்கூடிய அற்பமான சந்தோஷமே அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப இந்த உலகத்துல இருக்க எல்லாமே ஏமாற்றக்கூடியது. அப்ப எதுதான் உண்மையான வாழ்க்கை? குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆன்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும். மரணத்துக்கு அப்புறமா ஒரு வாழ்க்கை இருக்கு, அந்த வாழ்க்கை தான் உண்மையான வாழ்க்கை அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். மரணத்துக்கு அப்புறம் நம்ம உயிர் கொடுத்து எழுப்பப்படுவோம். எழுப்பப்பட்டதுக்கு அப்புறம் நமக்கு கேள்வி கணக்கு இருக்கு. அந்த கேள்வி கணக்குக்கு அப்புறமா சொர்க்கமும் நரகமும் கொடுக்கப்படும். அதற்கப்புறம் மரணம் அப்படின்ற ஒண்ணு இல்லவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நரகத்துல பாத்தீங்கன்னா நெருப்பு இருக்கும். நெருப்புல போட்டா இறந்துதானே போவோம். ஆனா அங்க இறக்காம உயிரோட இருந்துட்டே இருக்கும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அதே மாதிரி சொர்க்கம், சொர்க்கத்திலையும் மரணம் அப்படின்ற ஒண்ணு இல்லவே இல்லை. இப்ப இந்த மரணத்தை பத்தி நம்ம பேசணும். டெத் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த உலகத்துல நம்ம சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருப்போம். திடீர்னு ஒரு நாள் மரணம் வந்துடும். எந்த ஒரு வார்னிங்குமே இல்ல, எதையுமே நமக்கு சொல்றதே இல்ல, டக்குன்னு மரணம் வந்துடும். மரணத்துக்கு அப்புறம் நம்ம சாப்பிட முடியாது, தூங்க முடியாது. நம்ம இந்த உலகத்துல சந்தோஷம்னு எதெல்லாம் நினைச்சிட்டு இருந்தோமோ எதுவுமே கிடைக்காது. அந்த மரணத்துக்கு அப்புறம் யாராவது நம்ம கூட இருப்பாங்களா? ரொம்ப உயிருக்கு உயிரா பழகிட்டு இருந்தா கூட யாருமே வரமாட்டாங்க. ஈவன் எவ்வளவு பெரிய பணக்காரவங்களா இருந்தாலும் அந்த மரணத்துக்கு அப்புறம் அந்த உடலை பாதுகாப்பா வைப்பாங்களான்னா வைக்க மாட்டாங்க. மரணிச்சுட்டா அந்த உடல் மண்ணுக்கு தான் போகும். ஒண்ணு எரிச்சு சாம்பலாக்குவாங்க, இல்லைன்னா மண்ணுக்குள்ள புதைச்சிருவாங்க. அதுக்கப்புறம் புழு பூச்சிக்கெல்லாம் இரையாகும். இப்போ நம்மளோட நிலைமை எப்படி இருக்கு பாருங்க. இததான் நம்ம ரியாலிட்டின்னு நினைச்சு இதுக்காக தான் வாழ்ந்துட்டு இருக்கோமா? இதுக்காக தான் இவ்வளவு கஷ்டப்படுறோமா? என்னைக்காவது நம்ம யோசிச்சு பார்த்திருக்கோமா? மரணம் மட்டும் இல்ல, மரணத்தை பத்தி யோசிச்சாலே நம்மளுடைய சந்தோஷம் எல்லாம் போயிடும். இப்போ கல்யாண வீடு எடுத்துக்கலாம், அங்க எல்லாருமே சந்தோஷமா இருப்பாங்க. அந்த கல்யாண வீட்டுல இருக்கிறவரு இல்ல எப்பனாலும் மரணம் வரும், நாளைக்கு நான் இறந்து போயிட்டா அப்படின்னு யோசிச்சாரு அப்படின்னா அந்த சந்தோஷமே அழிஞ்சு போயிடும், ஸ்பாயில் ஆயிரும். அப்போ மரணம் மட்டும் இல்ல, மரணத்துடைய நினைவு கூட நம்மளுடைய இந்த உலக ஆசைகளை அழிக்கக்கூடியதா இருக்கு. அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க அதிக அதிகமா மரணத்தை நினைவு கூறுங்க, நிச்சயமாக மரணம் இந்த உலக ஆசைகளை அழிக்கக்கூடியதா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஏன் நம்ம இந்த வாழ்க்கைக்காக இவ்ளோ கஷ்டப்படுறோம்? ஏன் இந்த உலகத்துல பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு அவ்வளோ கஷ்டப்படுறோம், அவ்வளோ மன வருத்தத்துக்குள்ளாகிறோம்? ஏன் இந்த வாழ்க்கையில எல்லா சுகமும் கிடைச்சிடணும் அப்படின்னு ஓடுறோம்? இந்த அற்பமான ஒரு டெம்பரவரி ஹாப்பினஸ்க்காக இவ்ளோ கஷ்டப்படுறோம். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க மரணத்தை அதிகமா நினைவு கூறுங்க.
மரணத்தை அதிகமா நினைவு கூறும்போது இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஆசை மட்டும் இல்ல, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய கவலையும் நம்மளை விட்டு போயிடும். எப்படியும் நம்ம மரணிக்க போறோம், அல்லாஹ்வை போய் சந்திக்க போறோம். இந்த கவலை நிரந்தரமா இருக்கிறது இல்லையே, இந்த ஆசை நிரந்தரமா இருக்கிறது இல்லை, இந்த சந்தோஷம் நிரந்தரமா இருக்கிறது இல்லை, எதுவுமே நிரந்தரம் கிடையாது, எல்லாமே டெம்பரவரி தான். உண்மையான ஒரு வாழ்க்கை மரணிச்சதுக்கு அப்புறம் தான் இருக்கு. அந்த வாழ்க்கைக்காக ப்ரிப்பேர் பண்ணுவோம் அப்படின்னு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிப்போம். சோ இன்ஷா அல்லாஹ் மரணத்தை அதிக அதிகமா நினைவுக்கும். அப்ப நம்ம மறுமைக்காக ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிப்போம். அல்லாஹ்வை அதிகமா நம்ப ஆரம்பிப்போம். அல்லாஹ் கூட நெருக்கமாக ஆரம்பிப்போம். அல்லாஹ்வை சந்திக்க ஆவலோட இருப்போம் இன்ஷா அல்லாஹ். மறுமையில அதிகமா நினைவு கூர்ந்து மறுமையில மட்டுமில்லாமல் இம்மையிலையும் வெற்றி அடையக்கூடிய மக்களாக நம்மள அல்லாஹ் ஆக்கட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.